Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே விஜயா பார்வதி கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, என்ன பார்வதி நீ சொன்னேன்னு டான்ஸுக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன், இங்கே ஆஃபரெல்லாம் கொடுத்தா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சேருவாங்கன்னு நீ கூட சொன்னியே, ஆனால் ஒரு மாதம் ஃபுல்லாக பணமே கட்ட வேண்டாம், நாங்கள் டான்ஸ் சொல்லித்தர தயாராக இருக்கோன்னு எழுதி போட்டோம், ஒருத்தர் கூட டான்ஸ் கிளாஸை தேடி வரவே இல்லையே. நீ சொன்ன ஐடியா மூலமாக நானும் கை நிறைய சம்பாதிக்கலான்னு ஆசைப்பட்டேன். உன் பேச்சை கேட்டு நானும் என் பணத்தெல்லாம் செலவு பண்ணி வரக்கூடிய பசங்களுக்கெல்லாம் இந்த டான்ஸ் ட்ரெஸ்ஸை கொடுத்தாவது கொஞ்சம் சம்பாதிக்கலான்னு பார்த்தா இங்கே கிளாஸுக்கு யாருமே வரலையே, அப்போ இந்த ட்ரெஸ் எல்லாம் வீண்தானா, நான் கனவு கண்டதெல்லாம் வேஸ்ட்டு தானா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு உடனே பார்வதியும், கொஞ்சம் பொறுமையா இரு விஜயா, இப்போ தானே பெரிய கட் அவுட்டெல்லாம் வச்சுருக்கோம், இன்னும் இதெல்லாம் பார்த்து நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் உன் கிளாஸை தேடி வருவாங்க. உனக்கு அப்படி பொறுமையாக இருக்க முடியலன்னா இருக்கிறதே இருக்குது ஓ மருமகளோட பார்லர், அந்த பார்லரோட ஓனரே ஓ மருமக ரோகிணி தானே, பேசாமல் அங்கே போய் அவளுக்கு பதிலாக நீ ஓனர் ஆயிடு. அன்னைக்கு கூட பாத்தியா விஜயா, நீ துணி எடுத்ததுக்கு உண்டான பணத்தையும் நம்ம சாப்பாடு செலவுன்னு ரோகிணியோட பையில அவ்வளோ பணத்தை வச்சிருக்கா. பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னா இதெல்லாம் சகஜமாக தான் இருக்கும் போல. அது மட்டும் இல்லை, ரோஹிணி கை நிறைய சம்பாதிக்கிறா, அவள் பார்லர் ஆரம்பிக்கிறதுக்கு காரணமே நீ தானே விஜயா. நீ எதுக்கு இப்படி கிளாஸ் எல்லாம் எடுக்கணும், பசங்க வரமாட்டேங்கிறாங்கன்னு ஏன் மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்க? ரோகிணி அவள் பாட்டுக்கு பார்லரில் வேலை பார்க்கட்டும், நீ பேசாமல் பார்லரோட கல்லால் போய் உக்காந்துரு. அப்படி மட்டும் நீ செஞ்ச வரவு செலவு கணக்கை பார்த்த மாதிரியும் ஆச்சு, ரோஹிணி இல்லாத நேரம் பார்லரோட ஓனராக நீ இருந்த மாதிரியும் ஆச்சுல. நான் சொன்ன ஐடியா எப்படி இருக்கு விஜயா அப்படின்னு கேட்குறாங்க பார்வதி. உடனே விஜயா சிரிச்சுக்கிட்டே, சூப்பர் பார்வதி, இதை நான் யோசிச்சு கூட பார்க்கல பாரு. என் மருமக ரோஹிணி பார்லர் மூலமா கை நிறைய சம்பாதிக்கிறான்னு தெரியும், அதனால தானே மாசம் மாசம் என் செலவுக்குன்னு பத்தாயிரம் ரூபா பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறா. ஆனால் என் பையன் மனோஜ் கடையை ஆரம்பிச்சு ரெண்டு மாசம் ஆகுது, அதுல லாபம்னு ஒண்ணுமே பார்க்கல. வந்தவங்க மூலமா பொருட்கள் பணம்னு எல்லாத்தையும் ஏமாந்து போய் உட்காந்துருக்கான். அவனுக்கு சரிவர பிஸ்னஸ் பண்ணவும் தெரியல, யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியல. இப்போ பயந்துக்கிட்டு சட்டையெல்லாம் வாங்கி அடிக்கிட்டு உட்காந்துருக்கானே தவிர்த்து என் மருமக ரோஹிணி மாதிரிலாம் புத்திசாலித்தனமாக சம்பாதிக்கவும் தெரியல, நடந்துக்கவும் தெரியல. இந்த மனோஜை பற்றி பேசவே வர வர ரொம்ப கடுப்பாகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பார்வதி, நீ உன் பையன் மனோஜை பற்றி தான் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கியே, அப்புறம் அவனை பற்றி எதுக்கு தேவையில்லாமல் பேசிட்டு இருக்க? நீ பேசாமல் ரோஹிணியோட பார்லருக்கு போயிட்டு நீ ஓனராகவே இருந்தன்னா வரக்கூடிய லாபத்தில் நீயும் ஓ மருமக ரோஹிணியும் பாதி பாதி பிரித்து எடுத்துக்க வேண்டியதானே? ரோஹிணி பார்லர் ஆரம்பிக்கிறதுக்கு காரணமாக இருந்ததே நீ தான். உன் வீட்டு பத்திரத்தை யாருக்குமே தெரியாமல் அடமானம் வச்சு தானே ரோஹிணியை நீ இந்த லெவலுக்கு ஆளாக்கி விட்டுருக்க. அப்புறம் அந்த கல்லால் உட்கார்ற உரிமை ஒன்றை தவிர வேற யாருக்கு இருக்கு விஜயா? அது மட்டும் இல்லாமல் பார்லரில் ரோஹிணி இல்லாத சமயம் நீ போய் அங்கே உட்காந்துருந்தனா ஓனர் உட்காந்துருக்காங்கன்னு அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃபும் கண்ணும் கருத்துமாக வேலை பார்ப்பாங்க. அதனால இப்படி ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க, நான் டான்ஸ் கிளாஸ் தான் ஆரம்பிப்பேன் அப்படின்னு ஒத்த காலில் நிற்காம பேசாமல் நீ ரோஹிணியோட பார்லரில் ஓனராயிரு அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுக்குறாங்க பார்வதி. உடனே விஜயாவும் பார்வதி கிட்ட, நீ சொல்கிற ஐடியா என்னவோ கேட்க நல்லா தான் இருக்குது, ஆனால் நான் பார்லருக்கு வரேன்னு சொன்னால் ரோஹிணி ஒத்துக்கணுமே, வேண்டான்னு சொல்லிட்டானா என்ன பண்ணுறது? அது மட்டும் இல்லை, நான் முதல்ல பணத்தை கொடுக்க போய் தான் ரோஹிணி பார்லரில் ஆரம்பித்தா. ஆனால் கொடுத்த பணத்தை திருப்பி கொடுத்து வீட்டு பத்திரத்தை திருப்ப வச்சதே ரோஹிணி தானே. மறுபடியும் மறுபடியும் இதை பற்றி சொன்னால் அவள் என் மேலே கோவப்பட மாட்டாளா? ஆனாலும் இந்த விஷயத்த நான் கொஞ்சம் யோசிச்சே முடிவெடுக்கிறேன் அப்படின்னு பார்வதி சொன்ன இந்த ஐடியாவை யோசிச்சு பார்க்குறாங்க விஜயா. நாமளும் பார்லரோட ஓனரானா நல்லா தானே இருக்கும். வேலை செய்ய போகிறது என்னவோ ரோஹிணி தான், ஆனால் பணத்தெல்லாம் எண்ணி போட போகிறது நானாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிக்கிறாங்க விஜயா. அடுத்த நாள் ரோஹிணி தன்னுடைய பையன் கிறிஷோட பிறந்தநாள் இருக்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாக கிளம்பிட்டு விஜயா கிட்ட, ஆண்டி பக்கத்தூரில் ஒரு பெரிய கிளைண்ட்டை பார்க்கறதுக்காக போகிறேன். அதான் நான் சொன்னேனே என் கிளைண்ட்டோட பையனுக்கு பிறந்தநாள் இருக்குன்னு, அவனுக்காக துணியெல்லாம் வாங்கினேன்ல, அவங்க வீட்டுக்கு தான் நான் போயிட்டுருக்கேன். நான் மறுபடியும் வீட்டுக்கு வர ரொம்ப லேட் ஆகும், என்னால் இன்றைக்கி பார்லர் கூட போக முடியாது. அங்கே இருக்கிற ஸ்டாஃப் எல்லாமே அவங்க வேலையை கரெக்டாக பார்ப்பாங்க ஆண்டி. இந்த விஷயத்த நீங்கள் மனோஜ் கிட்ட சொல்லிடுங்க. உங்கள் பையன் மனோஜ் ரொம்ப பெரிய சோம்பேறி, அதனால் தூங்கிட்டே இருப்பான். கொஞ்சம் சீக்கிரமாக கடையில் போய் பிஸ்னஸை பார்க்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கிறிஷை பார்க்கறதுக்காக வீட்டில் போய் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. உடனே விஜயா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ரோஹிணி வெளியில் அப்பாயின்மெண்ட் இருக்குன்னு அவ பாட்டுக்கு கிளம்பி போயிட்டா. இங்கே ஓனரே இல்லாமல் பார்லரில் இருக்கிற ஸ்டாஃபெல்லாம் ஒழுங்காக வேலை பார்க்குறாங்களா இல்லையான்னு இந்த ரோஹிணிக்கு எப்படி தெரியும்? என் மருமக ரோஹிணி நிறைய படிச்சிருக்கா, பொறுப்பாக நடந்துப்பான்னு பார்த்தா வர வர ரோஹிணி பொறுப்பு இல்லாமல நடந்துக்கிறா. ஆனாலும் இதை அப்படியே விடக்கூடாது. நாம் ரோஹிணிக்கு பதிலாக பார்லருக்கு போகணும். அங்கே ஸ்டாஃபெல்லாம் ஒழுங்காக தான் வேலை பார்க்குறாங்களா இல்லையான்னு பார்த்தே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி பார்லரோட கணக்கு வழக்கெல்லாம் பார்த்தா ஒரு மாசத்துல என் மருமக ரோஹிணி எவ்வளோ லாபம் எடுக்கிறானோ நம்ம கண்டுபிடிக்கலாம்ல. தொடர்ந்து ரோஹிணிக்கு உதவி செய்ய நாமளும் பார்லருக்கு போய் கொஞ்சம் உதவி செஞ்சுட்டு ஓ பார்லரோட ஓனராகவும் இருந்தால் அவளுக்கு கிடைக்கிற லாபத்தில் பாதி பங்கை நம்மளும் கேட்டு வாங்கிடலாம் அப்படின்னு பணத்தாசையில் எப்படியாவது பார்லரோட ஓனர் ஆகணும், ரோஹிணி அங்கே வேணா வேலை பார்த்துட்டு போகட்டும் அப்படின்னு நினச்ச விஜயா அங்கே பார்லருக்கு யாருக்குமே தெரியாமல் கிளம்பி போகணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. இங்கே மனோஜ் காலையில் பிஸ்னஸ்க்காக அவருடைய கடைக்கு கிளம்பிட்டு இருக்க இங்கே விஜயாவும் காலங்காத்தால ரோஹிணி மாதிரியே அங்கே பார்லருக்கு போக கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த அண்ணாமலை, ஆமா விஜயா, காலையிலேயே அப்படி எங்கே கிளம்பிட்ட? கோயிலுக்கு போறியா இல்லை பார்வதியை பார்க்க போறியா அப்படின்னு கேட்குறாரு. உடனே விஜயா, என்னங்க நீங்கள் போகும்போதே எங்கே போகிறேன்னு வேற கேட்டுட்டு இருக்கீங்க? நான் வந்து சொல்கிறேங்க, ஒரு பெரிய முக்கியமான விஷயத்துக்காக தான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சாப்பிடாம கிளம்ப உடனே மீனா, அத்தை சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, நீங்கள் சாப்பிட்டே கிளம்பலாமே அப்படின்னு சொல்ல, ஓ சாப்பாடெல்லாம் யாருக்கடி வேணும்? உன் புருஷன் முத்துவுக்கு பிடிச்சதா பார்த்து பார்த்து சமைப்ப, எங்களுக்கு என்ன வேணும்னு கூட கேட்டு சமைக்க மாட்டேன். நீ சமைச்சு வைக்கிறத நாங்கள் சாப்பிடணும் அதானே? நான் வெளியில் சாப்பிட்டுக்கிறேன். கொஞ்ச நாளையில் நானும் கை நிறைய சம்பாதிக்க போகிறேன், அப்போ உன்னை கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு ஸோ அங்கே மீனாவை திட்டிட்டு அங்கே வெளியில் கிளம்புறாங்க விஜயா. இங்கே அண்ணாமலை மீனா கிட்ட, நீ போய் வேலையை பாருமா, அவள் தேவையில்லாமல் ஏதாவது சொல்லிட்டு இருப்பா, அவள்லாம் ஒரு ஆளுன்னு அவள் பேசுறதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத, நீ எடுத்து வை, நான் வந்து சாப்பிட வரேன் அப்படின்னு சொல்லிடுறாரு அண்ணாமலை. இங்கே எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது முத்து இங்கே அண்ணாமலை கிட்ட, என்னப்பா அம்மாவை காணோம், எங்கே போயிருக்காங்க? ஏ மீனா, அம்மாவை நீ சாப்பிட கூப்பிடலையா அப்படின்னு கேட்க, அதுக்கு மீனாவும் இல்லைங்க, காலையிலேயே அத்தை வெளியில் ஏதோ பெரிய முக்கியமான விஷயம் இருக்குன்னு சொல்லி கிளம்பி போயிட்டாங்க. சாப்பிட சொன்னதுக்கு வாய்க்கு வந்தபடி வேற பேசிட்டாங்க, எனக்கு வேற அவங்க எங்கே போயிருக்காங்கன்னா தெரியாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே விறுவிறுன்னு பார்லருக்கு கிளம்பி போன விஜயா பார்லருக்கு போன உடனே ரோஹிணி உட்கார்ற சீட்டில் உட்காந்து அங்கே எல்லா ஸ்டாஃபையுமே கூப்பிட்டு, இனி நான் தான் பார்லரோட ஓனர், நீங்கள் எனக்கு கீழ்ப்படிஞ்சு எல்லா வேலையும் சரியாக செய்யணும் அப்படின்னு சொல்லணும், சீக்கிரமாக போய் அங்கே பார்லரில் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்லருக்கு போக அங்கே ஏற்கனவே ஸ்டாஃப் வந்து நல்லா அவங்களுக்கு கொடுத்த வேலை எல்லாத்தையுமே செஞ்சிட்ருக்காங்க. அங்கே விஜயாவும் பார்லருக்குள்ளே போக அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் விஜயா கிட்ட, வாங்க மேடம், ஆமாம் என்ன வேணும், என்ன ஃபேஷியல் பண்ணணும், ஆமாம் எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு விஜயா கிட்ட கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க, என்னம்மா நீ என்னையே கேள்வி கேட்குறியா, நான் ரோஹிணியோட மாமியார், இந்த பார்லரோட ஓனர் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ஸ்டாஃபுங்க அங்கே நின்றுட்டு இருந்த எல்லாருமே சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே விஜயா, போதுமா நிப்பாட்டுங்க, எதுக்கு இப்போ தேவையில்லாமல் சிரித்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, போய் வேலையை பாருங்க. ஆமாம் ரோஹிணியோட சீட் எங்கே இருக்குது, நான் போய் அங்கே உட்காடுறேன், போயிட்டு கணக்கு வழக்கு புக்கெல்லாம் கொண்டு வந்து வைங்க, நீங்கள் வேலை செய்கிறீங்களா இல்லையான்னு பார்க்கறதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பார்லரோட ஓனர் ரோஹிணிக்கு எவ்வளோ மரியாதையும் மதிப்பும் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி நீங்கள் எனக்கு மரியாதை கொடுத்து தான் ஆகணும். அப்படி நீங்கள் செய்யலைன்னா உங்கள் ஓனர் ரோஹிணி கிட்ட சொல்லி உங்கள் வேலையை விட்டே தூக்க வேண்டியதாக போயிடும், அப்புறம் நீங்கள் வேலையை வெளியில தான் தேடி போகணும், புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க உடனே அங்கே ஒரு ஸ்டாஃபும் இங்கே விஜயா கிட்ட, என்ன மேடம் பேசிகிட்டு இருக்கீங்க, உங்கள் மருமக ரோஹிணி இந்த பார்லரோட ஓனரா? யார் சொன்னது அவங்க இங்கே ஓனராக இருக்காங்கன்னு? உங்கள் மருமக ரோஹிணியும் எங்களை மாதிரியே இந்த பார்லரில் வெறும் ஸ்டாஃபாக தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, ஆனால் என்ன சீனியர் ஸ்டாஃப், அவ்வளவுதான் வித்தியாசம். இந்த பார்லரோட ஓனர் மாதத்துக்கு ரெண்டே தடவை தான் இந்த பார்லருக்கு வருவாங்க, கணக்கு வழக்கெல்லாம் ரோஹிணி தான் கொண்டு போய் கொடுப்பாங்க. நீங்கள் என்னவோ இந்த பார்லரோட ஓனர் உங்கள் மருமகன் நினச்சிக்கிட்டு எங்ககிட்ட வந்து இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, முதல்ல வெளியில் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயா ஸ்டாஃப் கிட்ட ரொம்ப கோவமா, அட நிறுத்துமா, என் மருமக கிட்ட வேலை பார்த்துட்டு என் மருமகளை இங்கே வேலை பார்க்குறான்னு என்கிட்ட பொய் சொல்லிட்டு இருக்கியா? அவள் எதுக்குமா அப்புறம் இந்த பார்லரோட ஓனர் நான் தானே எங்கள் எல்லாரையும் ஏமாற்றணும்? அப்படி நடக்க வாய்ப்பே இல்லையே. ஏன்னா ரோஹிணி இந்த பார்லரில் ஓனர் ஆகிறதுக்கு காரணமே நான் தான். நான் கொடுத்த பணத்தால் தான் ரோஹிணி இவ்வளோ பெரிய ஓ பார்லருக்கு ஓனர் ஆயிருக்கா. அந்த விஷயம் எனக்கு தெரியுமே. அப்படி என்னம்மா நீ வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டு இருக்க? ஒருவேளை நீ என்ன இந்த பார்லரில் புதுசாக ஜாயின் பண்ண ஸ்டாஃபா? அதான் ரோஹிணியை பற்றி உனக்கு ஒன்றும் புரியலையா என்ன அப்படின்னு சொல்லி கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க விஜயா.
அந்த சமயம் சரியாக பார்லரோட உண்மையான ஓனர் உள்ளே வர அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாருமே அவங்களுக்கு குட் மார்னிங் சொல்லி உள்ளே கூப்பிட்டு அவங்கள உட்கார வச்சு கணக்கு வழக்கு புக்கெல்லாம் எடுத்து காமிக்க இதை பார்த்த விஜயா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. யார் இவங்க, இவங்க எதுக்கு ரோஹிணி உட்கார்ற சீட்டில் உட்காந்து கணக்கு வழக்கெல்லாம் பார்க்குறாங்க? அது மட்டும் இல்லாமல் இங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாரும் அவங்களுக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்களே, ஒரு வேளை இந்த பொண்ணு சொன்ன மாதிரியே ரோஹிணி இந்த பார்லரில் வெறும் ஸ்டாஃபாக தான் வேலை பார்க்குறாளோ அப்படின்னு கொஞ்சம் குழப்பத்தில் இருக்காங்க விஜயா. அந்த சமயம் அங்கே வந்த ஓனர்கிட்ட விஜயா மெதுவாக பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் மேடம், நீங்கள் யார்? நீங்கள் எதுக்கு ரோஹிணி உட்கார்ற சீட்டில் உட்காந்துருக்கீங்க? இது என் மருமகளோட சீட்டாச்சே. அவள் இல்லாத நேரத்தில் பார்லரை நல்லபடியாக பார்த்துக்கலாம் தான் நான் வந்தேன். ஆனால் இங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாம் வேறு மாதிரி சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே, குழப்பமாக இருக்குது. ஆமாம், நீங்கள் தான் உண்மையாகவே இந்த பார்லரோட ஓனரா அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. அதுக்கு அந்த ஓனரும், நீங்கள் யார்? ரோஹிணியோட மாமியாரா? அவங்க நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடியே ஏதோ பண பிரச்சனைன்னு சொல்லி என்கிட்ட இந்த பார்லரில் விற்றுட்டாங்க. ஆனால் அவங்க நல்ல மேக்கப்லாம் போடுவாங்க, அவங்கள நம்பி நிறைய கிளைண்ட்ஸ் இங்கே வருவாங்கன்றதுக்காக தான் அவங்கள இன்னும் இந்த பார்லரில் வேலைக்கு ஸ்டாஃபாக ஒர்க் பண்ண வச்சுருக்கேன். மற்றபடி அவங்களுக்கும் இந்த பார்லருக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை அப்படின்னு ரொம்ப தெள்ள தெளிவாக விஜயாவுக்கு புரிகிற மாதிரி சொல்லிடுறாங்க. உண்மையான ஓனர் இந்த உண்மையை போட்டு உடைக்க இதை கேட்ட விஜயா ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, உண்மையாகவே என் மருமக இந்த பார்லரில் உங்ககிட்ட வித்துட்டாங்களா? ஆனால் எங்கள் வீட்டில் யார்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லலையேம்மா. அப்போ என் மருமக ரோஹிணி மாத சம்பளத்துக்கு வெறும் ஸ்டாஃபாக தான் இங்கே வேலை பார்க்குறாளா? அப்போ இந்த பார்லரோட ஓனர் என் மருமக இல்லையா அப்படின்னு கேட்டு ரொம்ப ஒரு பக்கம் கோவப்பட்டாலும் இன்னொரு பக்கம் ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க விஜயா. அதுக்கு அந்த பார்லர் ஓனரும், ஆமாம்மா, ஏற்கனவே பணத்தை கொடுத்து நான் தான் இந்த பார்லரில் வாங்கிட்டேன், இப்போ நான் தான் இந்த பார்லரோட ஓனராக இருக்கேன். முன்னாடி ரோஹிணி இந்த பார்லரோட ஓனராக இருந்தது என்னவோ உண்மைதான், ஆனால் கைமாற்றி விட்டதுக்கு அப்புறமா நான் தான் ரன் பண்ணிகிட்ருக்கேன், இந்த பார்லரோட ஓனர் நான் தான். வேறு ஏதாவது கேட்டு தெரிஞ்சுக்கணுமா உங்களுக்கு? அப்படி ஏதாவது கேட்டு தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மருமக இன்னைக்கு லீவ் எடுத்துகிட்டு ஏதோ வெளியூருக்கு போயிருக்கா, அவள் வந்ததுக்கப்புறமா வீட்டில் வச்சு கேட்டு விசாரிச்சுக்கோங்க. இங்கே வந்து இப்படியெல்லாம் நீங்கள் செஞ்சிட்ருக்கக்கூடாது, கொஞ்சம் வெளியில் போகிறீங்களா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ தான் ஓனருக்கு தெரிய வருது, நம்மக்கிட்ட என்னவோ பார்லரில் விற்றுட்டு அந்த பணத்தை ஏதோ செஞ்சுட்டாங்க போல ரோஹிணி, ஆனால் இந்த உண்மையை வீட்டில் உள்ள யார்கிட்டையும் சொல்லாமல் மறைச்சிட்டாங்க. ஆனால் அவங்க அத்தை இப்போ தான் அந்த உண்மையை கேட்டு தெரிஞ்சுட்டு போயிருக்காங்க. ரோஹிணி வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா என்ன நடக்க போகுதோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. இங்கே சந்தோஷமா கிறிஷோட பிறந்த நாளை கொண்டாட போயிருக்க ரோஹிணிக்கு இப்படி விஜயா பணத்துக்கு ஆசைப்பட்டு பார்லரில் போய் நான் கல்லால் உட்கார போறேன்னு சொல்லிட்டு அங்கே போய் இங்கே ரோஹிணியை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்ற விஷயம் தெரியாததால ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. இங்கே கிறிஷோட பிறந்த நாளை ரொம்ப சூப்பராக கொண்டாடி முடிச்சுட்டு இங்கே ரோஹிணி கிறிஷ் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. டே கிறிஷ், ஏற்கனவே முத்து மீனாவும் நம்ம வீட்டுக்கு எதிர்பாராத நேரத்தில் வந்ததால் நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன். நீ எக்காரணத்து கொண்டும் முத்துவுக்கும் மீனாவுக்கும் கால் பண்ணி பேசவே கூடாது. அம்மா சொல் பேச்சை கேட்பல கிரிஷ், அப்போ தான் அம்மா நீ சொன்ன நேரத்துக்கெலாம் உன்னை பார்க்க வருவேன், உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுப்பேன். நீ நல்ல பையனாக இருக்கணும், புரியுதா? உன்னோட பிறந்த நாளை எதிர்பார்ப்பதை விட ரொம்ப நல்லாவே கொண்டாடியாச்சு. நீ எதை பற்றியும் கவலைப்படாத, அடிக்கடி அம்மா வந்து உன்னை பார்த்துக்கிறேன். நான் இப்போ கிளம்பட்டுமா அப்படின்னு சொல்ல அதுக்கு கிரிஷும், அம்மா எனக்கு ஒரு நாள் நீங்கள் என் கூடயே இருக்கக்கூடாதா? ஒவ்வொரு பிறந்த நாளையும் நான் தனியாக பாட்டி கூட தாம்மா கொண்டாடினேன். ஆனால் இந்த வருஷம் நீங்கள் எனக்காக வரப்போய் தான் நான் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன். என் கூடயே இருங்கம்மா, நான் உங்கள் கூடயே இருக்கணும். உங்களை அம்மா அம்மான்னு கூப்பிட்டு சந்தோஷமாக நீங்கள் கொடுக்குற சாப்பாடெல்லாம் வாங்கி சாப்பிடணும்னு எனக்கு ஆசையாக இருக்குமா. அடிக்கடி என்னை வந்து பார்க்குற நீங்கள் என்னை விட்டு பிரியும் போதெல்லாம் எனக்கு ரொம்பவே மனசு வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கண் கலங்கி போய் நிற்கிறான் கிரிஷ். அதுக்கு ரோஹிணி உடனே, நீ கண் கலங்கக்கூடாது கிரிஷ், இன்னைக்கு உன்னோட பிறந்த நாளில் அம்மா இப்போ போயிட்டு நீ எப்போல்லாம் என்னை பார்க்கணுன்னு ஆசைப்படுறியோ உடனே உனக்காக வந்து நிற்பேன், புரியுதா? சரியான சமயம் வரும்போது கண்டிப்பாக என் கூட உன்னையும் கூப்பிட்டு போக தான் போகிறேன். நாம் எல்லாரும் ஒரே குடும்பமாக சந்தோஷமாக வாழ தான் போகிறோம். அது வரைக்கும் அம்மா பேச்சை கேட்டு நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் கிரிஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கிரிஷும், சரிம்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்பேன், ஆனால் உங்களை பார்க்கணுன்னு ஆசைப்படும் போது என்னையும் பாட்டியவும் பார்க்க நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்ல இங்கே ரோஹிணி ரொம்ப சந்தோஷமாக அவங்க அம்மா வீட்டிலேருந்து கிளம்பி இங்கே வராங்க. இங்கே பார்லருக்கு போன விஜயா ரோஹிணியை பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே கோவமாக புலம்பிக்கிட்டே வீட்டுக்கு வர விஜயா, இந்த ரோஹிணியை மலை போல நம்பி இருந்தேன், இப்படி ஏமாத்திட்டாளே, ஏற்கனவே பார்லரோட பேரையே எனக்கு தெரியாம மாத்தினான்னு அந்த கோவத்துல அப்படி பேசினேன், ஆனா எனக்கு தெரியாம பார்லரையே கை மாத்தி பணத்துல வாங்கியிருக்கா, இந்த விஷயம் வீட்டுக்கு தெரியக்கூடாதுன்னு வேற மறைச்சிருக்காளே, இனியும் இந்த ரோஹிணி சொல்ற எதையும் நம்பக்கூடாது, இவளை சும்மாவும் விடக்கூடாது, கண்டிப்பா அவ வீட்டுக்கு வந்த உடனே என்ன ஏதுன்னு விசாரிச்சு அவளை உண்டு இல்லைன்னு செஞ்சே ஆகணும். நாம ஆரம்பிச்ச டான்ஸ் கிளாஸ் தான் நம்மளுக்கு கை கொடுக்கலன்னு பார்த்து ரோஹிணியோட பார்லர்லையாவது ஓனரா போய் உட்காரலான்னு பார்த்து போனா அங்க பெரிய அதிர்ச்சியை கொடுக்குற மாதிரி இவ்வளோ பெரிய உண்மையை அவங்க நம்ம கிட்ட சொல்லிட்டாங்க. இந்த உண்மையை எதுக்காக ரோஹிணி மறைச்சான்னு எனக்கு தெரிய வந்தே ஆகணும் அப்படின்னு புலம்பிக்கிட்டே வீட்டுக்குள்ள போக இதை பார்த்த அண்ணாமலை, என்ன விஜயா காலையிலேயே விறுவிறுன்னு எங்கேயோ கிளம்பி போனேன், வரும்போது சோகமா ஏதோ புலம்பிக்கிட்டே உள்ள வரியே, அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. இங்க வீட்டுக்கு போன விஜயா, ஏ மீனா ஏ மீனா கொஞ்சம் சீக்கிரமா தண்ணி கொண்டு வா, எனக்கு தலையெல்லாம் சுத்துதுங்க அப்படின்னு சொல்ல உடனே பதறி போன மீனா, அத்தைக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு சொல்லி தண்ணியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்க உடனே அண்ணாமலை, அதான் மீனா சொன்னால காலையிலேயே நல்லா சாப்பிட்டுட்டு போங்க அத்தைன்னு, நீ தான் கேட்காம வெளியில வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு போனேன், அப்புறம் தலை சுத்தாம உனக்கு கொஞ்சம் வயசாகுது, அதை கொஞ்சம் பொறுப்பா புரிஞ்சு நடந்துக்க விஜயா அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. உடனே விஜயா அண்ணாமலை கிட்ட, ஆமாங்க அந்த ரோஹிணி வீட்டுக்கு வந்துட்டாளா இல்லையா, அவகிட்ட பேச வேண்டிய விஷயம் நிறையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உடனே அண்ணாமலை, என்ன விஜயா, அதான் ரோஹிணி காலையிலேயே ஏதோ வேலை இருக்குன்னு பக்கத்து ஊருக்கு போயிட்டதா நீ சொன்னீல, அப்புறம் அவள் வந்துட்டாளா இல்லையான்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குற. அவள் வரும்போது வரட்டும், அவள் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தானே வர முடியும். நீ அவசரப்பட போய் அங்கே சீக்கிரமாக வர முடியுமா ரோஹிணி? கொஞ்சம் பொறுமையாக இரு. ரோஹிணி வந்ததுக்கப்புறமா நீ என்ன கேட்க விருப்பப்படுறியோ அதை சரியாக விசாரிக்கலாம், கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை. ஆனால் விஜயாவுக்கு பொறுமையாக இருக்கவே முடியல. அந்த ரோஹிணி வரட்டும், பார்லரில் போய் வித்துட்டாளே, இந்த விஷயத்தை என்கிட்ட மறைச்சிட்டாளே, அந்த பார்லரில் விற்ற பணத்தை என்ன செஞ்சான்னு வேற தெரியலையே, அவ்வளோ பணத்தை வாங்கி யார்கிட்ட கொடுத்தாலோ என்ன செஞ்சாலோ ஒன்றுமே புரியலையே அப்படின்னு பதட்டத்தில் ரோஹிணி மேலே ரொம்ப கோவமாக உட்காந்துருக்க. இங்கே கிறிஷோட பிறந்தநாளை ரொம்ப சந்தோஷமாக முடிச்சுட்டு அங்கே வீட்டுக்கு திரும்பி வராங்க ரோஹிணி. இங்கே அண்ணாமலை ரோஹிணி கிட்ட, என்னவா ரோஹிணி காலையிலேயே வேலை இருக்குன்னு பக்கத்து ஊருக்கு போனதா உங்கள் அத்தை சொன்னா, வேலையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதாமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ரோஹிணியும் நல்லா சூப்பராக செஞ்சு கொடுத்துட்டேன் அங்கிள், வேலை எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறமா தான் அங்கிள் வந்திருக்கேன், கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூம் கதவை திறக்க போக அங்கே வந்த விஜயா, ஏய் ரோஹிணி நில்லு அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. உடனே அண்ணாமலை, என்ன விஜயா காலையிலேயே வேலைக்கு போயிட்டு திரும்பி வந்த பொண்ணு என்னவோ ரெஸ்ட் எடுக்க போறேன்னு சொன்னா ரோஹிணி நில்லுன்னு அவளை எதுக்கு நிப்பாட்டிட்டு இருக்க, முதல்ல ரோஹிணி போய் ரெஸ்ட் எடுக்கட்டும், நீ என்ன பேச ஆசைப்பட்டாலும் அப்புறமா பேசு அப்படின்னு சொல்ல, நீங்க சும்மா இருங்குங்க, ரோஹிணி என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா, அவ செஞ்ச வேலை என்னன்னு தெரியாம அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு விஜயா சொன்னதை கேட்டு ரோஹிணி ரொம்பவே பதறி போயிடுறாங்க. ஒரு வேளை நம்ம கிறிஷோட பிறந்த நாளைக்கு தான் போயிட்டு வந்திருக்கோன்ற விஷயம் ஆன்ட்டிக்கு தெரிஞ்சு போச்சோ, அதனால தான் இப்படி கோவமா பேசிட்டு இருக்காங்களோ அப்படின்னு பயந்து போய் நிற்க, இங்கே ரோஹிணி நடுங்கிக்கிட்டே விஜயா கிட்ட, ஆண்டி நீங்கள் எந்த விஷயத்த பேச விரும்புறீங்க, எதை சொல்ல வரீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்ல, அதுக்கு விஜயா, ஆமா ரோஹிணி உன்னை நம்பின பாரு என்ன சொல்லணும், நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியாதுமா, உன் பார்லரோட ஓனர் யாருன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. அதுக்கு அண்ணாமலை, என்ன விஜயா இப்படியெல்லாம் கேள்வி கேட்குற, அந்த பார்லரில் ஓப்பன் பண்ணி ரிப்பன் கட் பண்ணது என்னவோ நீ தான், ஆனால் பார்லரோட ஓனர் ஓ மருமக ரோஹிணி தான், இது தெரிஞ்சிருந்தும் இந்த கேள்வி இப்போ தேவையா? காலையிலேருந்து கால் கடுக்க நின்று வேலை பார்த்துட்டு இருந்த ரோஹிணியை போய் ரெஸ்ட் எடுமான்னு சொல்லாமல் நீ என்னவோ இப்படி நிற்க வச்சு கேள்வி கேட்குற, இப்போ ரோஹிணி கிட்ட எதை பற்றி தான் கேட்க வர, எனக்கே ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லும்போது இங்கே விஜயா ரொம்ப சத்தமாக பேச வீட்டில் உள்ள எல்லாரும் என்ன ஏதுன்னு பார்க்க வந்து நிற்கிறாங்க. இங்கே விஜயா ரொம்ப கோவமா, என்ன ரோஹிணி திரு திருன்னு முழிக்கிற, நான் கேட்ட கேள்வி மற்றவங்களுக்கு வேணா புரியாமல் இருக்கலாம், உனக்கு கூடவா புரியல, உண்மையை சொல்லு, தினமும் ஒரு ஸ்டாஃபாக வேலை பார்க்குறியே அந்த பார்லரோட ஓனர் யாருன்னு கேட்டேன், அதான் அந்த பார்லரை நீ நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடியே இன்னொருத்தவங்க கிட்ட விற்று பணத்தை வாங்கிட்டல்ல, அந்த பணத்தை என்ன செஞ்ச, பார்லரில் எதுக்காக விற்ற, பார்லரில் ஸ்டாஃபாக தான் வேலை பார்க்குறன்ற உண்மையை வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் எதுக்காக மறைச்ச, என்னோட கேள்விக்கு நீ பதில் சொல்லியே தான் ஆகணும், அப்படி நீ பதில் சொல்லலை இந்த வீட்டில் இருக்க உனக்கு தகுதி இல்லைன்னு வீட்டை விட்டே வெளியில் போக சொல்லிடுவேன், புரியுதா இல்லையா அப்படின்னு கோவத்தில் விஜயா கேட்க, இது எதையுமே எதிர்பார்க்காம வீட்டுக்கு சந்தோஷமாக வந்த ரோஹிணியோட முகமே வாடி போயிருது.
விஜயா அப்படி கோவத்தில் ரோஹிணியை நிற்க வச்சு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க இங்கே அண்ணாமலைக்கு அப்போ தான் புரியுது, அப்போ உண்மையாகவே இந்த ரோஹிணி தன்னுடைய பார்லரில் வித்துட்டா போல, அந்த பார்லரில் வெறும் ஸ்டாஃபாக தான் வேலை பார்க்குறா, வித்த பணத்தையும் ஏதோ பண்ணியிருக்கா. இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட விஜயா அதான் ரோஹிணி கிட்ட ரொம்ப கோவமாக நடந்துக்கிறா போல. ஆனாலும் இந்த ரோஹிணி இப்படிப்பட்ட பெரிய விஷயத்தை நம்மக்கிட்ட மறைச்சிருக்க கூடாது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அண்ணாமலை உடனே ரோஹிணி கிட்ட, ஏமா ரோஹிணி, உங்கள் அத்தனவும் உன்கிட்ட அடுக்கடுக்காக கேள்வி கேட்டுக்கிட்டே போறா, நீயும் பதில் பேசாமல் அமைதியாக நிற்கிற. உங்கள் அத்தை சொல்கிறது எல்லாமே உண்மைதானா? நீ பார்லரில் விற்று பணத்தை வாங்கிட்டியாமா? அந்த பார்லரில் வெறும் ஸ்டாஃபாக தான் வேலை பார்க்குறியா? இப்பயாவது உண்மையை சொல்லுமா ரோஹிணி அப்படின்னு கோவத்தில் இங்கே அண்ணாமலை ரொம்ப சத்தமாக கத்துறாரு. இங்கே ரோஹிணிக்கு நல்லாவே புரியுது, விஜயா கண்டிப்பாக பார்லரில் போய் ஸ்டாஃப் கிட்ட விசாரிச்சிருக்காங்க. அதன் மூலமாக நம்ம பார்லரில் விற்ற விஷயமும் அங்கே வெறும் ஸ்டாஃபாக தான் வேலை பார்க்குறன்ற உண்மையவும் கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ இவங்கக்கிட்ட என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரில. அந்த பார்லரில் விற்றதுக்குண்டான பணத்தை என்ன செஞ்சேன்னு கேட்டால் நான் வசமாக மாட்டிப்பேனே. ஏற்கனவே வீட்டு பத்திரத்தை வா திருப்பி வாங்கிறதுக்காக எங்கள் அப்பா தான் பணத்தை அனுப்பிவிட்டார் மலேசியாவிலேருந்துன்னு பொய் சொல்லி பார்லரில் விற்ற பணத்தை தானே ஆண்டிக்கிட்ட கொடுத்து சமாளித்தேன். இப்போ என்கிட்ட கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. நான் என்ன பதில் சொன்னாலும் கண்டிப்பாக வசமாக மாட்டிக்க போகிறேன். எப்படி சமாளிக்க போகிறேன்னு ஒன்றுமே புரியலையே. கிறிஷோட பிறந்தநாளை சந்தோஷமாக கொண்டாடிக்கிட்டு வந்த எனக்கு இப்படிப்பட்ட பெரிய பேரதிர்ச்சி, அதுவும் விஜய் ஆண்டி மூலமாக காத்துட்ருக்குன்றது எனக்கு தெரியாமல் போச்சே அப்படின்னு யார்கிட்டையும் பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சி அழுதுகிட்டே இருக்காங்க ரோகிணி. இங்கே ரவி உடனே ரோஹிணி கிட்ட, என்ன அண்ணி, அம்மா என்னவோ என்னென்னவோ சொல்லிட்டு இருக்காங்க, அவங்க கேட்குற எதுக்குமே நீங்கள் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. அப்போ உண்மையாகவே பார்லரோட ஓனர் நீங்கள் இல்லையா, வெறும் ஸ்டாஃபாக தான் வேலை பார்க்குறீங்களா? அப்போ இந்த உண்மையை நீங்கள் எதுக்காக மறைச்சிங்க? மனோஜுக்காவது இந்த விஷயம் தெரியுமா, இல்லை அவன்கிட்டயும் இந்த உண்மையை மறைச்சிருக்கீங்களா? நீங்கள் சொல்கிற எதையுமே என்னால் நம்ப முடியல அண்ணி. எதுக்காக இப்படி செஞ்சீங்க? நிறைய படிச்சிருக்கீங்க, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு வேற சொல்கிறீங்க. ஆனால் குடும்பத்தையே ஏமாற்றி இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சி எங்கள் எல்லாரையுமே ஏமாத்திருக்கீங்க. நான் தான் பார்லரோட ஓனர்னு எவ்வளோ பில்டப்பாக பண்ணிட்டு இருந்தீங்க. அது மட்டும் இல்லை, மீனாவையும் முத்துவையும் எவ்வளோ இலக்காரமாகவும் ஏளனமாகவும் பேசி சிரிச்சிட்டு இருந்தீங்க. நீங்களும் வெறும் ஸ்டாஃபாக தானே வேலை பார்க்குறீங்க. ஆமாம், அந்த பார்லரில் விற்ற பணத்தை கூட என்ன செஞ்சீங்கன்னு இது வரைக்கும் வாய் திறந்து சொல்ல மாட்டேங்கிறீங்களே. நீங்கள் இப்படி எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக இருக்கிறத பார்த்தா ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைச்சிருக்கீங்கன்னு மட்டும் நல்லாவே தெரியுது. ஆனாலும் நீங்கள் செஞ்சது எல்லாமே பெரிய தப்பு. எங்கள் அம்மா உங்கள் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்க. ஆனால் நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு நாங்கள்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. மனோஜ் வீட்டுக்கு வந்த உடனே இந்த விஷயம் தெரிஞ்சுட்டு அவன் என்ன முடிவெடுக்கிறானோ அதுக்கு நாங்களும் ஒத்து தான் போகணும், வேற வழியே இல்லை. ஏன்னா நீங்கள் தான் வாய் திறந்து எந்த உண்மையவும் யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு உறுதியாக இருக்கீங்களே. இப்பேற்பட்ட பொய்யை சொல்லி உண்மையை மறைச்ச நீங்கள் இன்னும் கல்யாணத்துக்கு அப்புறமா எங்கள் குடும்பத்தை ஏமாத்த என்னென்ன பொய்யெல்லாம் சொல்லி வச்சிருக்கீங்களோ தெரியல அப்படின்னு ஒரு பக்கம் கோவமாக இருந்த ரவி ரோஹிணியை திட்டுறாரு. இங்கே மீனாவும் முத்துவும் நல்லதா போச்சு, அம்மா மூலமாக இந்த ரோஹிணி யாருன்ற உண்மை எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு. என்னதான் நடக்குதுன்னு அமைதியாக இருந்து பார்ப்போம், என்னவா இருந்தாலும் இந்த ரோஹிணி வாய் திறந்து உண்மையை சொல்லிதானே ஆகணும் அப்படின்னு முத்துவும் மீனாவும் நினைக்கிறாங்க.